திமுகவினரை எதிர்த்து கொந்தளிக்கும் கள்ளக்குறிச்சி மக்கள் உச்சக்கட்ட பரபரப்பில் தற்பொழுது தமிழகத்தில் ஒரு முக்கிய சம்பவம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராய விவகாரத்தில் மிகப்பெரிய அளவு சர்ச்சை ஏற்பட்டு வரும் நிலையில் தொடர்ந்து 60க்கும் மேற்பட்டோர் தற்பொழுது உயிரிழந்ததை அடுத்து மக்கள் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா ஒரே ஊரில் இத்தனை பேர் குடிச்சிருக்காங்களா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 160க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் இருக்கும் நிலையில் தொடர்ந்து பலி எண்ணிக்கை 60ஆக உயர்ந்ததாக தற்பொழுது ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது ஏன் இப்படி நடக்குது? திமுக ஆட்சியில் மதுவை ஒழிக்க வேண்டும் என நிறைய மக்கள் வந்து குரல் கொடுத்தும் ஏன் இன்னும் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை? கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விவகாரம் வந்து மிகப்பெரிய அளவு சர்ச்சையை உண்டானதனை அடுத்து நிறைய வீடியோக்கள் வந்து இணையதளங்களில் வந்து மிக வேகமாக பரவி வருகிறது. என்னென்றால் கள்ளச்சாராயம் வந்து ரகசியமாக விற்கப்படுவதும் மதுவும் ரகசியமாக விற்கப்படுவதும் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து பதிவிட்டு வரும் நிலையில் தற்பொழுது இந்த விவகாரத்தில் திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்களா என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதனை தொடர்ந்து இந்த விஷயம் ஏற்பட்ட உடனே முதல் ஸ்டாலின் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு, சுப்பிரமணிய ஆகிய அவர்களை வந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்து அனுப்பி வச்சார். அப்படி அனுப்பி வச்சதுக்கு அப்புறமும் தீவிர சிகிச்சையில் வந்து மக்களை வந்து உடனடியாக பராமரிக்க வேண்டும் என வந்து ஒரு அறிவுரையும் போட்டிருந்தார். இந்த அளவுக்கு கள்ளச்சாராயம் வந்து தீவிரமாக விற்கப்பட்டு வருவதற்கான காரணம் என்ன? ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறையினரும் சரி கலெக்டரும் சரி ஏன் இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக மாவட்ட ஆட்சியரை வந்து வேறு இடத்துக்கு மாற்ற பணி நியமனம் வந்து செய்யப்பட்டாங்க. அதனைத் தொடர்ந்து காவல்துறையினரும் உடனடியாக நீக்கப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தாலும் மட்டும் போதாது, அந்த முழுமையாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய வியாபாரத்தை வந்து முழுவதுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களின் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. இதுக்கு முதல் ஸ்டாலின் அவர்கள் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகிறாரு, காவல்துறைக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் எந்த மாதிரியான உத்தரவு வந்து போட போகிறார் என்பதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்பொழுது மக்கள் அதை எதிர்த்து வந்து போராடிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷத்திற்கும் 10 லட்சம் ரூபாய் விலை பேசுகிறீர்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் மக்கள் வந்து எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக தரப்பிலிருந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் வந்து போராட்டத்தில் களமிறங்கியிருந்த நிலையில் உடனடியாக அனைவரையுமே கைது செஞ்சாங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து போனது. இந்த மாதிரி எஸ்ஜே சூர்யா பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய நபரையும் தூக்கினாங்க. ஸோ இதனை தொடர்ந்து இந்த பிரச்சனையில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகிறாரு, அதனை தொடர்ந்து பலி எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அதை எப்படி குறைக்க போகிறாங்க என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் எத்தனால் அதிகமாக கலக்கப்பட்டதே மிகப்பெரிய அளவு இந்த சம்பவம் ஏற்பட்டதற்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து கள்ளச்சாராய விற்பனை செஞ்ச எல்லாரையுமே வந்து கைது செஞ்சிட்டாங்க. பட் இருந்தாலுமே இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கே ஆக வேண்டும் என்பதுதான் மக்களின் மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.